சரியா?
அவ்வளோதான். நாங்க போய் உள்ள ஐஸ்கிரீம் குடிக்க போறோம், நிறைய சாப்பிட போறோம். வாங்க பாப்போம்.
ம் சாப்பிட்றதுலயே குறியா இருக்கிறீங்க.
ம்
பிபைடி இந்த நல்ல ஒரு பிரம்மாண்டமான காட்சி ஒன்று செஞ்சுட்டாங்க.
நான் என்ன சொல்லுங்க, இதை எடுக்கிறதுக்கு தான் காசு வச்சு கொண்டு வந்தேன். நான் வார வழியில விழுந்துட்டது.
ஆ போறீங்க.
நான் இந்த மனசை மாத்தி கொள்றேன், வேற இடத்துக்கு போவோம். சனமா கிடக்கு.
அவ்வளோத்துக்கு க்ரௌட் பாருங்க. இந்த உள்ளுக்கு நிரம்பு வழி, இதால வாசலால போகவே இல்லாம இருக்கு போல.
ம்
மரத்தால செய்த குட்டி பிள்ளையா இருக்குது, நல்லா இருக்கு. எந்த பக்கத்தால போய் எந்த பக்கத்தால வாரணும் தெரியும் கூட.
அது இல்ல, நான் எந்த மைண்ட் எல்லாம் நீங்க என்ன வாங்கி தருவீங்கன்னு தான் யோசிச்சு கொண்டு வருது.
ஆ என்ன வாங்கி தர வேண்டாம், டென்ட் ஆயிட்டாங்களா? இந்த பக்கம் நாங்கள் பார்க்க கூடாது, இந்த பக்கம் திரும்ப கூடாது, அங்கே போவோம்.
அங்க லிப்ஸ்டிக், அங்க makeup item, makeup item, makeup item.
lipstick எல்லாம் மடுக்க கூடாது. எங்க காண கிடைக்குது இல்லை உங்களுக்கு யாழ்ப்பாணத்துல?
நான் இப்போ வெளிநாடுல இந்தியாவில இருந்து வந்தேன்.
ஏன் நான் கிரௌண்டுக்கு போறேன்னு சொல்லுங்க, விழுந்துட்டீங்க.
விழுந்துடுவீங்களா? என்ன
வடிவேனும் ஒழுங்கா நடக்க மாட்டேன், அதான் காரணம்.
நடக்க மாட்டீங்க.
போணுமா சோபா வேணுமா?
வாங்குவோம்.
ஆ வேணுமா வேணுமா?
ம்
கேட்டா கடவுளே, வேண்டாம். ஓகே வாங்குங்க. இல்லை ஆ ஆ சரி ஓகே.
எடுப்போம் சம போசா. ஏன்னா இனி தங்கச்சிக்கு த்ரீ போசா தர மாட்டேன், அதனால சம போசா வாங்குவோம்.
Right right right.
சரியா ஐபோன் ஷேப்லேயும் வந்து இருக்குது. மற்ற ஐபோன் ஏஆர், இது iPhone B seventeen Pro Max, மற்ற இங்கே எல்லாமே டிஸ்கவுண்ட்டில் கொடுக்குறோம்.
ம்
தெரியும் தானே எனக்கு, பார்க்க மட்டும்தான் மாறது, வாங்கி தர வாரேன்.
ம் பார்க்க மாட்டேன் வேறது. நீங்கள் சமைக்கிற நூடுல்ஸோட நல்லா இருக்கப்பா.
ம் எனக்கு தேவையான சாமான் எல்லாம் அந்த இருக்கு.
அவன் கனவு என்ன, இப்படி பெரிய பேக்கரி வைக்கணும், பேக்கரி வைக்கணும் கனவு அவங்களே. அப்ப இல்லையா சோசேஜ் பண்ணு.
நல்லா போய் சொல்லுங்க, போய் பொய்யா சொல்லுங்க.
ஆ
மோட்டு நிக்கிறார், இந்த மோட்டு பத்துட்டு மோட்டு நிக்கிறார்.
மோட்டு பட்டுல நிற்குது அப்படியே.
கோபமா விடைபெற.
என்ன டான்ஸ் ஆடுது?
Sausage எல்லாம் டான்ஸ் ஆடுது.
சோசேஜ் எல்லாம் டான்ஸ் ஆடுது. வெள்ளிக்கிழமை. சரி வாங்கி தரேன்.
ஐஸ்கிரீம் வாங்கி தந்தா தான் சொல்லுவேன்.
இந்த காணொலி நாங்கள் இதை முடிச்சிச்சு.
ஐஸ்கிரீம் வாங்கி தராட்டிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க.
வணக்கம்.
வணக்கம்.
ரைட், இன்றைக்கி நாங்கள் எங்கே வந்திருக்கோம்?
ட்ரேட் ஃபேருக்கு வந்திருக்கு.
ரேட் ஃபேருக்கு வந்திருக்கோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நாங்கள் பின்னேரம் தான் வந்திருக்கோம், காலம் வரையில்லை, நேரம் இல்லாமல் போயிட்டு.
பிஸி.
அதோட வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் போன வருஷம் தான் எனக்கு ஞாபகம் வந்து இங்கே வரைகள். போன வருஷம்
நானும் போன வருஷம் தான் முதல் வந்தேன். நீங்க போக்கரோட வந்தீங்க.
ம் நான் வந்து போக்கர் பிடிச்சி கொண்டு வந்தேன். நான் போன வருஷம் நடக்கலாமா நடந்து பார்க்கணுன்றதுக்காண்டி வந்தது.
ம் ம்
இந்த வருஷம் வந்திருக்கிறேன். போன வருஷம் இவ தான் கூட்டிகிட்டு வந்தவா. இந்த வருஷம் வெட்டிங் பண்ணி ஒய்ஃபாக வந்திருக்கிறேன், அவ்வளோதானே.
போன வருஷம் எப்படி வந்தனா?
ம் Right okay.
ம்
இப்போ இன்றைக்கி ரேட் ஃபேரில் வந்து நாங்கள் எங்களுக்கு தேவையான வீட்டுக்கு தேவையான சாமான இருக்கா ஏதாவது தான் பார்க்க போகிறோம்.
நீங்க தான் காசு எடுக்கலையே, எப்படி வாங்கி தருவீங்க?
உள்ளுக்கு ஏடிஎம் மிஷின் இருக்கும், ஏதாவது பார்ப்போம்.
நீங்க தான் சொன்னீங்க ஒண்ணு வாங்கி தர மாட்டேன்னு.
ம் சரி சரி ஓகே.
ம்
ஏதாவது இருக்கும் எங்களுக்கு தேவையான வீடுகளுக்கு தேவையான உபகரணங்கள் ஏதாவது.
நாங்க போன முறை பார்த்து நாங்க ஞாபகம் இருக்கா, கேக் ட்ரே, அந்த பேக்கிங் ஐட்டம்ஸ் எல்லாம் பார்த்தோம் தானே.
ம் ம் அப்படி ஏதாவது இருக்குமென்னு தான் பார்ப்போம். என்னென்ன இருக்குன்னு தான் பார்க்க போகிறோம், என்னென்ன விலையில் போகணும்னு பார்க்க போகிறோம். வேறு என்ன, அவ்வளோதான். சரியா?
அவ்வளோதான். நாங்க போய் உள்ள ஐஸ்கிரீம் குடிக்க போறோம், நிறைய சாப்பிட போறோம். அங்க பார்ப்போம்.
ம் Right right right. இன்றைக்கும் நாளைக்கு நாளண்டைக்கும் என்ன, இன்றைக்கு வெள்ளிக்கிழமை இருபத்தி மூணாம் தேதி, இருபத்தி நாலாம் தேதி, இருபத்தஞ்சாம் தேதி ரெண்டு நாளைக்கு தான் இருக்கும்.
ம் போன முறை நாங்க என்ன சொல்லுங்க, வாங்க நான் ஒர்க் போய் கொண்டு வந்தபடியா லாஸ்ட் டைம் தான் வந்து நாங்க அதால வடிவா பார்க்கல.
பார்க்கல.
அநேகமான இதெல்லாம் பேக் பண்ண தொடங்கிட்டாங்க.
ம் அந்த வாகனம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ரோட்டின் எல்லா பக்கத்துலேயும் விட்டுருக்காங்க. அதையும் நான் அப்படியே சுற்றி காட்டிட்டு அப்படியே நாங்கள் டிக்கெட் எடுத்து நுள்ள போவோம். என்ன ரைட், புதுசாக பார்க்க மறக்காமல் வாங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஃபேமிலி போகலாம். சுற்றவழி பார்த்தீங்கன்னு சொன்னால் எப்படி இருக்குண்டா, இந்த மாதிரி இருக்குது பாருங்கள். ஃபுல்லாக மோட்டர் பைக் மோட்டர் பைக்கால் நிறைஞ்சிருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்காலையும் வாகனங்கள் தான். வீதியின் ரெண்டு பக்கம் வந்து வாகனங்களாக நிறைஞ்சிருக்கு. நாங்கள் இப்போ இப்படியே போக போகிறோம். என்ன இப்போ உள்ளுக்கு போக போகிறோம். டிக்கெட் இந்த முறை இருநூறுவா.
டிக்கெட் எடுக்க போறேன்.
ஏமண்ணே ஆ போன முறை நூறுரூவா, இந்த முறை இருநூறுவா.
ம் பாப்போம். நூறுரூவா.
அம்மா இதுலேருந்து நான் போன முறை நடக்கப்பட்ட பாடம் எனக்கு அந்த போன முறை ஞாபகம் தான் வந்து கொண்டே இருக்கு எனக்கு.
நாங்க
ம் இதில் பார்த்தீங்கன்னா டிக்கெட் எடுக்கிற கவுண்டர் எடுத்துகிட்டு போவோம்.
டென்ட்
இப்போ நாங்கள் உள்ளுக்கு போக போகிறோம். என்ன
உள்ள என்ட்ரி ஆக போறோம். இதால போகலாம் தானே?
இதில் போங்க. இன்னொரு கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கு என்னென்னு சொன்னால் பிராண்ட் நியூ வாகனங்கள் கொஞ்சம் வந்திருக்கு. ஏன்னா இங்கே பாருங்க, இதில் இருக்கிற எல்லாமே பிராண்ட் நியூ வாகனங்கள், முழுக்க முழுக்க பிராண்ட் நியூ வாகனம்.
ம்
இங்கெல்லாம் ஒவ்வொரு கம்பெனி, ப்ரௌன்ஸ் கம்பெனி இதில் இருக்குது. இந்த பாருங்க, டோக்கியோ சிமெண்ட் குரூப் இருக்குது இங்கெல்லாம். ஏன்னா அவங்க ஒவ்வொரு இதுவும் வந்து போட்டிருக்காங்க. மிஷினரி பார்க்க போகிறீங்களா? எங்களுக்கு இந்த செக்ஷன் தேவையில்லாத செக்ஷன், அதெல்லாம் நாங்கள் இந்த இடத்த விட்டுட்டு
வேண்டாம். எங்களுக்கு தேவையான செக்ஷன் சாப்பாட்டு செக்ஷன்.
என்னது
எங்களுக்கு தேவையான செக்ஷன் சாப்பாட்டு செக்ஷன். ஆமா.
ம் சரி சரியா. இங்கே இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் வாகனங்கள் இருக்குது. டாடா மோட்டார்ஸ், டாடாஸ் மோட்டார்ஸ் கம்பெனின்ற இந்த மாதிரி வாகனங்கள் எல்லாம் பிராண்ட் நியூ. இந்த முறை முழுக்க முழுக்க பிராண்ட் நியூ வாகனங்கள் இதில் இருக்கிறது எல்லாமே. இங்கே பாருங்க, அந்த இன்ஜின் வந்து என்ன மாதிரி மோட்டார்ஸ் வேலை செய்யணும் பாருங்க. இந்த இன்ஜின் வேலை செய்கிற போட்டு காட்டிக்கணும், நல்லா இருக்குல்ல. இந்த முறை பிராண்ட் நியூ வாகனங்கள் நிறைய வந்துருக்கு. உழவு இயந்திரங்கள் அது இதுன்னு சொல்லி நிறைய வந்திருக்கு. ஏன்னா பஸ்ஸெல்லாம் ஏறி பார்க்குறாங்களா போயிட்டு.
ம் ம்
இந்த பாருங்க, பிராண்ட் நியூ பஸ் வந்துருக்கு. நாங்கள் எப்படியே என்னென்னு எடுப்போம். இதில் வந்து டொயாட்டோ ரைஸ் இருக்குது, இங்கால வந்து விகோ இருக்குது, அவங்களாம் ஹயஸ் நிற்கிது, ஹைரூஃபா தெரியல. டொயோட்டோ லங்காட வெஹிக்கிளும் இருக்குது. இங்கால என்னது மலிபன் ஹவுஸ் இதை போட்டிருக்காங்க. என்ன ஹவுஸ் ஆஃப் மலிஃபன், மலிஃபன் கம்பெனி இந்த மாதிரி பெரிய ஒரு ஸ்டோல் ஒன்று போட்டு வச்சுருக்காங்க இந்த முறை.
வாங்க போவோம். முதலாவதா சாப்பாடு மலிவனை தாங்க இருக்கு.
நல்லா இருக்கு.
வாங்க போவோம் மலிவனுக்குள்ள.
சரி மலிவனக்கியா சாப்பிட்றதுலயே குறியா இருக்கிறீங்க.
ம்
இங்கால பாருங்க, பிபைடின்ற நல்ல ஒரு பிரம்மாண்டமான ஒரு காட்சி ஒன்று செஞ்சுக்காங்க.
நான் என்ன சொல்லுங்க, இதை எடுக்கிறதுக்கு தான் காசு வச்சு கொண்டு வந்தேன். நான் வார வழியில விழுந்துட்டது போல.
ஆ பிபைடி சும்மா போயிட்டு வர வாங்க மலிவனுக்கு போகிறது முன்னுக்கு.
மலிவனுக்கு
பிபைடி பிபைடி இதில் வந்து பிபைடி ஓட்டோ ஒன் இப்போ புதுசாக வந்த பிராண்ட் கார் வந்து பிராண்ட் நியூ கார்கள் வந்து இந்த கார் அதிகம் வந்து எடுப்பாங்க. ஏன்னா ஒரு கோடிக்கு உள்ளே தான் இந்த கார் நான் வெளியே நினைக்கிறேன், விசாரிச்சா தெரியும். அதே மாதிரி இதுலேயும் வந்து பிபைடி எலக்ட்ரிக் கார் நாங்கள் காணொலி பதிவு செஞ்சு போட்டிருந்தோம். பிபைடி கார்கள் வந்து
எல்லாம் போய் சுத்தி சுத்தி பாத்தீங்கன்னு எடுக்கலையா?
இல்லை அந்த பிராண்ட் நியூ கார் ஒன்று இப்படி வருமானு சொன்னாங்க. பிராண்ட் நியூ கார் ஒன்று வருமானு சொல்லிச்சு.
ஆ
நான் அதை நம்ம பார்த்துட்டு வந்தேன். எண்பத்தி நாலு இதை போதான் போகிறீங்க.
நான் இந்த மனசை மாத்தி கொள்றேன், வேற இடத்துக்கு போவோம். சனமா கிடக்கு.
அவ்வளோத்துக்கு க்ரௌட் பாருங்க. இந்த உள்ளுக்கு நிரம்பு வழியுது, இதால் வாசலால் போகவே இல்லாமல் இருக்கு போல.
ம்
அவ்வளோத்துக்கு மெலிவன் ஸ்டோல் வந்து நிரம்பி வழியுது. வேண்டாம். இங்கால வந்து இங்கே பாருங்க, ரோலி பஸ், ஏசி பஸ் எல்லாமே நிற்கிது. என்சிஇ பஸ்ஸுண்டு.
என்சிஜி என்சிஜி
ஓ என்ன பஸ் விற்கிறாங்களா அல்லது என்ன ஒன்று முழங்க இல்லை எனக்கு.
என்னன்னு தெரியல.
இந்த பாருங்க என்சிஇ பஸ்ஸு.
நல்ல ஒரு ஜீப் நிற்கிது பாருங்க. இந்த ஃபுல்லாக நிற்கிது. இதில் ஃபுல்லாக பஞ்ச். இது வந்து டாடா மோட்டார்ஸ் டிமோ டிமோட வந்து இந்த கார்கள் இருக்குது. வாங்க பார்ப்போம், உள்ள பார்ப்போம் வாங்க. டிமோ கார்கள், டாடாஸ் மோட்டார்ஸ் இந்த கார் பிராண்ட் நியூ கார்கள் இதெல்லாம் வச்சுக்காங்க பாருங்க. இது நாங்கள் முதலே டாடா மோட்டார்ஸ் இந்த கார்கள் வந்து நாங்கள் போட்டிருப்போம், என்னென்ன கார் பிராண்ட் நியூவில் வந்திருக்குன்னு சொல்லி. இதில் நிறைய கார்கள் இருக்குது பாருங்க. இந்தியாவில் என்ன இருக்குது?
ரீச் ஆண்டர்.
ஆ, இது ரீசார்டு. இந்தியாவில் எங்கட உள்ளூர் உற்பத்தியெல்லாம் என்ன இதில் இருக்கிறதெல்லாம் கூடுதலாக இதில் இருக்கலாம்.
ம்
கிராஃப்ட் மரத்தால் செய்யப்பட்ட வேலைகள் இதில் இருக்கேன்னு வீடுகளுக்கு வந்து அலங்கார பொருட்களாக வச்சு கொள்ளலாம். சகல விதமான இதை வந்து போட்டிருக்காங்க. நல்லா இருக்கு. மரத்தால் செய்த குட்டி பிள்ளையார் இருக்கு, நல்லா இருக்கு. பரோடா வந்து காணொலி கடைசியாக பதிவு செஞ்சிருப்போம். பரோடாட வந்து மிஷினரி ஐட்டம் எல்லாம் கொண்டு வந்து போட்டிருக்காங்க பாருங்க. இந்த இது கான்கிரீட் மிக்சர் மிஷின் எல்லாமே. எந்த பக்கத்தால போய் எந்த பக்கத்தால வாரணும் தெரியும் கிடையாது.
அது இல்ல, நான் எந்த மைண்ட் எல்லாம் நீங்க என்ன வாங்கி தருவீங்கன்னு தான் யோசிச்சு கொண்டு வருது.
ஆ, என்ன வாங்கி தர வேண்டாம், எங்க போறேன்னு தெரியும் கிடையாது.
ஓ
என்னென்ன இருக்குன்னு தான் பார்க்கணும்னு வந்தா இதால போய் இதால வாரணும் தெரியும் கிடையாது.
ம் ம் ம்
ம், பலதரப்பட்ட ஐட்டங்கள் இருக்கு. இதுல எல்லாத்தையும் நாங்கள் காணொலியில் பதிவு செய்யறது கஷ்டம். சாதாரணமாக இந்த மாதிரி காட்டிக்கொள்றோம். வேணா இது தையல் மிஷின் இல்லை, இந்த பாருங்க தையல் மிஷின், நிறைய தையல் மிஷின் இருக்கு.
ம் ம்
நான் மிஷினரி தான் அது ஃபுல்லாக. இது பெரிய ஃபேக்ட்ரி வைக்கிறவங்க தான் இது சரியாக இருக்கும். இந்த பாருங்க, இந்த எம்ப்ராய்ட் ஒர்க் பண்ணுறது, இந்த பாருங்க எம்ப்ராய்ட் ஒர்க் அடிக்கும்.
எம்ப்ராய்டு பண்
ம், எம்ப்ராய்ட் ஒர்க் பண்ணுறது மிஷினரி.
மிஷினரிஸ் வந்தபடியா எல்லாம் கையால செய்யறாங்க இந்த வேலையெல்லாம் பாதிக்கப்பட்டு
ம், இங்கால சீமெண்ட். இது என்ன இது சென்ட் ஐட்டங்களா? இந்த பக்கம் நாங்கள் பார்க்கக்கூடாது, இந்த பக்கம் திரும்பக்கூடாது, அங்கே போவோம்.
அங்க லிப்ஸ்டிக், அங்க makeup item, makeup item, makeup item.
lipstick எல்லாம் எடுக்கக்கூடாது. ஐயோ இதில் பாருங்க, இங்கால நிறைய ஸ்டோல். எந்த பக்கம் போகிறது? வாங்க, இது இதில் வாங்க.
வாங்க வாங்க வாங்க, அப்பதான் அப்பதான் போக வேணும்.
இதுல இதுல காஸ்மெட்டிக் தான் இருக்கு. இதுலேயும் வந்து இந்த பக்கம் நான் போகக்கூடாது, இதில் இதில் இந்த பக்கம் போகக்கூடாது.
வாங்க, அப்பதான் போக வேணும். வாங்க. இல்ல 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 இல்ல, வாங்க போக வேணும்.
இப்படியே நாங்கள் எடுத்துக்கொண்டு இருக்கேங்க. இவர் தெரியுமா அவரை? ஆ ஆ வணக்கம்.
ஆ, நான் இப்போ வெளிநாடுல இந்தியாவில இருந்து வந்தேன்.
எங்க காண கிடைக்குது இல்லை உங்களை யாழ்ப்பாணத்துல? இந்தியால இருந்து ரெண்டு நாள் வந்து திரும்ப போறதா இல்லை
ரெண்டு நாள் வந்து திரும்ப அங்கே வெளியில சுத்த போறேன்னா போறது.
போறது?
இங்க இருந்து என்ன தேடுங்க, ஒரே கிணத்துக்கு இருந்து முட்டை போடல, அது வெளியில சுத்தணும்.
அது சரி, அது சரி. ம் ம் கணவர் என்ன கேட்டா கேட்ட கண்டா கேட்கறது Jaffna சுதானுங்க, Jaffna சுதான்.
அப்ப அது
அதான் இப்போ இன்றைக்கு நானே இதெல்லாம் கண்டுபிடிச்சிருக்கேன்.
நான் இவரை பார்த்தேன் நான் வீடியோவில். ஆனா இந்தியாவில் இருக்க பார்த்தேன். ஆனா அப்ப அதுக்கு முதல்ல ஒருக்கா சந்திச்சேன் நான் உங்களை.
மெல்லிசா இருக்கு இப்போ விட மச்சி. ம், கரத்து வெட்டிங் பண்ணி அதுலேயே சரி
இப்ப கருத்து போட்டார் வடிவா இருந்தவர் அடுப்பு அடுப்படியில வேலை போல என்ன
அடுப்படியில் கண்டுபிடிச்சிட்டான்.
ரோட்டுல தான் வேலை, ரோட்டுல இல்ல, ரோட்டுல தான் வேலை.
ஊ ஊதுறவர் போல போய்
சரி மச்சி, ஓகே, நன்றி.
சரியா?
ஓகே ஓகே ஓகே.
இங்க இவ்வளவுக்குள்ளேயும் என்னால நடக்க இயலாது. மெயின் மெயினா எங்கெங்க சாப்பாடு இல்ல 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 இல்ல, அந்த சாப்பாட்டு கடை
நடக்கலாம இருக்கு இதுக்குள்ள நடக்கலான்னு தான் சொல்லுவேன், எனக்கு தெரியும். காஸ்மெட்டிக் அங்கே போவோம் வாங்க.
நீங்க ஏன் ஃபாஸ்டா போறீங்க?
இதெல்லாம் இதெல்லாம் பார்க்கக்கூடாது.
இல்ல நீங்க ஏன் ஃபாஸ்டா போறீங்க?
இதெல்லாம் பொம்பளை பிள்ளை சமாச்சாரம், இதுக்கெல்லாம் வரக்கூடாது.
இது ரொம்ப சாப்பாடு வாங்கி தரலன்ற ஒரு கட்டத்துல அழுத நான் போன முறை.
ஆ போன ஒரு ஞாபகம் இருக்கா? இதுக்குள்ள எல்லாம் நடக்கலாம் நடந்தேன் நான் இப்போ அந்த ஓக்கருக்குல சரியா கஷ்டப்பட்டு.
அது தெரியும். நான் போன முறை சாப்பாடு வாங்கி தரலன்னு அழுத நான், அது ஞாபகம் இருக்கா உங்களுக்கு?
ம் அது சரி அது சரி. இந்த மாதிரி நிறைய ஸ்டோல் என்ன இதில் அப்படியே என்ன
ம் சாப்பாடு மணக்குது.
எல்லா இடம் வச்சுட்டு எல்லாத்தையும் வடிவாக பார்த்து பார்க்கணும்னு சொன்னால் ஒரு ரெண்டு நாள் வரணும். இது சனம் நிறைஞ்சு போயிருக்க அப்படியே அதுக்குள்ளே போகல. அது என்னால் வந்து கிரௌட்டுக்குள்ளே ஏன் நான் கிரௌட்டுக்குள்ளே போகிறலன்னு சொல்லிருங்க இருக்கா?
ம் விழுந்துருவீங்களா?
ஏன் நான் கிரௌட்டுக்குள்ளே போகிறேன்னு சொல்லிருங்க?
என்ன
விழுந்துடுங்க, வடிவே ஒழுங்கா நடக்க மாட்டேன்.
நடக்க மாட்டீங்க.
அதான் காரணம். அதால தான் போராட்டங்கள் அரசியல் கண்டனங்கள் நான் இப்போ விட்டுட்டேன். என்ன ஆக்சிடென்ட் பிறகு வந்து என்ன கூட்டங்கள் இருக்கிற பெருசாக போகிறது இல்லை.
ம்
கொழும்பிலே ரெண்டு நடக்கப்பட்டு விழுந்த பார்த்தேன் பார்த்தீங்களா? நல்ல ஆளை நான்
நானும் பேசாம விட்டுட்டு இருந்தேன். நான் வாடிப்படியில நீங்க விளக்கேன்னு யோசிச்சு நான் தெரியுமா?
மாடிப்படியில அதுல நடக்கப்பட்ட விழுந்திருந்தா ஆ
ஐயோ புது போன்,
புது போன். ஐயோ ஐயோ, உங்களை போன் தான் முக்கியம், நான் முக்கியம் இல்லை.
இத்தனை லட்சம் ரூபா இத்தனை லட்சம் ரூபா போன்.
ம் ரைட் ரைட்.
ஆனா
ம் நானும் பயந்துட்டேன், சரியா பயந்துட்டேன்.
பயந்துட்டேன் தான், நானும் பயந்துட்டேன் தான்.
மாடிப்படி அந்த பிள்ளைக்கெல்லாம் நல்லலாம் கீழே விளையில.
ம்
சமபோசா இதில் வந்து சமபோசா என்ன கொடுக்குறாங்க? வேணுமா வேணுமா சமபோசா வேணுமா?
வாங்குவோம்.
ஆ வேணுமா வேணுமா?
ம் வாங்க போறேன்.
கேட்டா கடவுளே. சரி ஓகே வாங்க.
என் பொக்கெட்டுக்கு இருந்தது காசு.
ம் சரி சரி வாங்க வாங்க.
ஒரு லஞ்ச் பாக்ஸ் ஒன்று கிஃப்டாக இருக்குது.
எங்க பே பண்றது?
என்னவா
ஃப்ரீ சாம்பிளும் இருக்குது.
தௌசண்ட் ருபீஸ் ஆம். இந்த அப்படியே இதுக்குள்ள எவ்வளவு?
என்ன என்ன இருக்கு அதுக்கு?
எழுநூறு கிராம் பேக்கெட்டும் இருநூறு கிராம் பேக்கெட்டில் ரெண்டும் இருக்குது.
ஒரு ஒரு டிபன் பாக்ஸ்
தேவையாண்டா ஓகே வாங்குங்க. இல்லை
எடுப்போம். சம போசா. ஏன்னா இனி தங்கச்சிக்கு த்ரீ போசா தர மாட்டேன், அதனால சம போசா வாங்குவோம்.
ஆ சரி ஓகே Right right right.
Thank you
ம் ம் Okay samosa வாங்கியாச்சு.
thank you.
இப்படியே இங்கால போனால் soya meat packet, Lanka soya நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து விற்கிறாங்க லங்கா சோயா எல்லாமே. இதில் கன்ஸ்ட்ரக்ஷன் சைட்டுக்கு தான் இஞ்சால இஞ்சால சைடு வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் சைட்டு தான் நல்ல ஹெல்ப்பாக இருக்கும்.
ம்
கதவுகள் அதுகள் அதில் ரெண்டு டோர்கள் ஜன்னல்கள் வந்து வாங்கிட்டு அதில் ப்ரைஸ் பார்ப்போம்.
இங்கால சைட் எங்கட எங்கட
அதில் சும்மா இப்போ எங்கட நண்பனை கண்டுபிடிச்சாச்சு. என் நண்பன் நீங்கள் என்ன செய்றீங்க? நீங்கள்
நாங்கள் வந்து சட்டி நுபியா ஃபோன் வந்து சிங்கரோட இதில் பிராண்ட் சிங்கரோட ஃபோன் சட்டி நுபியான்னு சொல்லி ரெண்டு பிராண்ட் இருக்கு எங்கள்கிட்ட.
என்ன ஃபோன் வந்து? ஓகே.
இப்போ நுபியா ஃபோன் இப்போ புது மாடல் கொஞ்சம் வந்திருக்குது.
ம்
சரியா ஐ ஒன் ஷேப்லேயும் வந்திருக்குது. மற்ற ஐ ஒன் ஏஆர் இது I one B seventeen pro max ரெண்டு சீஸில் வந்துருக்கு.
அதே ஷேப்பில் இருக்கு.
அதே ஷேப்பில் அடிச்சிருக்கிறோம்.
ம் ம்
இது வந்து I P sixty nine AMOLED display பொருளை டெம்பர்ட்டோட வந்திருக்கு.
ம்
நல்ல ஒரு ஃபோன் உண்டு. இது இப்போ போட் ஆஃபரோட இருக்கும். அது இங்கே எல்லாமே டிஸ்கவுண்ட்டில் கொடுக்குறோம்.
ம் ம்
அப் டு எழுபது வீதம் வரைக்கும் டிஸ்கவுண்ட் கொடுக்குறோம் நாங்கள்.
எழுபது வீதம் வரைக்கும்.
ஓ எழுபது வீதம் வரைக்கும் கொடுக்குறோம் இங்கே ஸ்டோரில் மட்டும்.
ம்
இதுகளுக்கு எல்லாத்துக்கும் எல்லா போனுக்குமே டிஸ்கவுண்ட் இருக்குது. அது மட்டும் இல்லை, எங்கள்கிட்ட கிஃப்ட்டுகளும் இருக்குது.
கிஃப்டா? என்ன மாதிரி கிஃப்ட் கொடுக்குறீங்க?
கிஃப்ட்டுகள் கொடுக்குறோம். பேக் இருக்குது, அதே நேரம் பாக்ஸும் இருக்குது.
பார்ட்டி பாக்ஸ்களும் கொடுக்குறோம். நீங்கள் வந்து இந்த ஸ்டோரை விசிட் பண்ணி இங்கே போயிட்டு பெற்றுக்கொள்ள கூடிய மாதிரி இருக்கும்.
ஆ ஹா ஹா இது பார்ட்டி பாக்ஸ் இந்த ம்
ஷோரூம்லேயும் இந்த போனுகளை பெற்றுக்கொள்ளலாம். ஷோரூம் மட்டும் இல்லை, ஷோரூம் மற்ற சிங்கர் அதரஸ் டீலர் கடைகள்லையும் நீங்கள் இந்த போனுகளை பெற்று சிங்கர் அதரஸ் டீலர் கடைகள் இருக்குதானே, அங்கேயும் நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம்.
சிங்கர் கம்பெனியில். Okay, right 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 right. ஒரு
நாங்கள் ஹெல்மெட் எங்கேயாவது வச்சுட்டு வந்திருக்கலாம். என்ன
ம் கையில் காவரம் கஷ்டமாக இருக்குது. இங்கே வந்து சும்மா எங்களை மாதிரி என்னென்ன இருக்குன்னு பார்க்க வர்ற ஒரு க்ரௌட் ஒன்று இருக்கும்.
ஊதுபத்தி ஊதுபத்தி
அதை மாதிரி ம் பார்க்க மட்டும்தான் வர்றது, வாங்கி தர வார இல்லை.
அதுதானே அதுதானே தெரியும் தானே எனக்கு, பார்க்க மட்டும்தான் வாரது, வாங்கி தர வாரே இல்லை.
மற்றது வந்து இப்படி வாங்க வருவீங்க. என்ன ரெண்டு கேட்டகரி வருவாங்க இதில்.
உம்
நல்ல வாசமாக இருக்குது இதில். இந்த சப்புமல்லன்னு சொல்லி சாம்பிராணி வாசம் நல்லா இருக்கு இதில் வரவே.
ஊது ஊதுபத்தி. ம்
ஒரு தொழில் ஒன்று ஆரம்பிக்க போகிறீங்களா, செய்ய போகிறீங்களா, இந்த மாதிரி பேக்கேஜிங் ப்ராடக்ட் வந்து வேணும்னு சொன்னால் வாங்கலாம்.
இதெல்லாம் ம்
என்ன இதை பாருங்க இதில் என்ன இதெல்லாம் என்ன கேமராக்குள்ள வரேன்.
ஃபுட் பேக்கேஜ் ஃபுட் பேக்கேஜ் அந்த நீங்க முதல்ல உங்களோட ஆஃபீஸுக்கு அனுப்பி கேட்குற நீங்கள எப்ப எப்படி எப்படி என்ன, நான் இதெல்லாம் வந்து கொழும்புல இருந்தோட பண்ணி இருக்கிறேன்.
ஆ ஆ ம் பிரியாணி இதுக்குள்ள என்ன மாதிரி பேக் பண்ணி வேறு.
ஆனா இங்கே இப்படி இருக்கும்னு சொல்லி போன முறை ஸ்டோலுக்கு வந்த இடத்துலாம் தெரியும்.
ம்
நாங்க கண்டெக்ட் நம்பர் எடுத்து நாங்களெல்லாம் போன முறை வந்து.
சரி. ம் நிறைய பேக்கேஜிங் ப்ராடக்ட் இதில் வந்து நான் அந்த கம்பெனி அதை செய்கிறவங்க தான் சரி. என்ன இந்த பாருங்க, இதில் நிறைய இருக்குது வந்து பாருங்க.
சரி வாங்க வாங்க மேகியை சாப்பிடுவோம்.
இந்த பக்கம் வந்தோம், இந்த பக்கம் எங்களுக்கு தேவையான ஒன்றுமே இல்லை. அதால் சாப்பாடு கிடையாது.
இருக்கு அந்த தொங்கல்ல அந்த தேன்குள்ளல் அதெல்லாம் இருக்கு. நீங்க அதாலதான் திரும்ப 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 திருப்பிட்டீங்க.
தேன்குள்ள அதெல்லாம் நாங்கள் இங்கே சாப்பிட்றது இல்லை. பசி பசின்னு சொல்லி என் எட்டாத சரி போய் கேளுங்க, தருவாங்க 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 தருவாங்க.
எனக்கு எட்டாதப்பா, எனக்கு எட்டாது. நீங்க கொடுத்து வாங்குங்களேன், நான் கையில சாமான் வச்சுக்க நான் எடுக்கிறேன், நீங்க போங்க.
ம் இந்த ரெண்டாயிரம் ரூபா தான் கொழம்புல அடைச்சது எனக்கு.
அங்க எடுக்க வேணாம் எடுக்க வேணாம் எடுக்க வேணாம் எடுக்க வேணாம்.
அடுக்க ஒன்று அடுக்க ஒன்று சாப்பிடு சாப்பிடு. ம் என்ன சொல்லுங்க பிரச்சனை?
உம்
அதான் ஹெல்மெட் இதெல்லாம் காவி கொண்டு வந்து கஷ்டம். சாப்பிட்றது என்னன்னா நாங்கள் கொஞ்சம் ஒதுங்கி நிற்கணும், இருந்து சாப்பிடவே இல்லாது. ஹெல்மெட்டில் பேக்கில் வைக்கணும். ஒரு ஆள் சாப்பிட்டு ஒரு ஆள் சாப்பிடணும்.
அது சரிதான். அப்ப வாங்குறதுக்கு திருப்பி ஒரு நாள் வரணும்.
ரொம்ப ஓ
அப்ப திருப்பி ஒரு நாள் இருநூறு ரூபா செலவழிக்கணும். நானும் டிக்கெட்டுக்கு.
என்னதுக்கு நூடுல்ஸுக்கா டிக்கெட்டுக்கா? ஐயோ, நீங்கள் சமைக்கிற நூடுல்ஸோட நல்லா இருக்கப்பா.
ம்
ம் ரைட், நூடுல்ஸ் சாப்பிட்டுட்டு ஆனால் கொஞ்சம் இருண்டுட்டுது என்ன
இரண்டுட்டது மட்டும் இல்ல, நடக்க இல்லாம இருக்கு என்னால.
கீழாம இருக்கு. இந்த தேசம் முழுக்க திடீர்னாலே அது ஒரு பாடு.
உம் உங்களுக்கு தான் எல்லாம் பார்த்தா எனக்கு இல்லாம இருக்கு.
எல்லா இடமும் இந்த மாதிரி. ம் இதுலேயும் பிராண்ட் நியூ கார் வச்சுக்காங்க. இதில் டீபல்
ம் சரி வந்ததான் வந்தீங்க ஒரு காராவது வாங்குங்க.
என்னது இங்கே டெஸ்லாண்ட முகப்பு மாதிரி இருக்கு இந்த கார்.
சரி வந்ததான் வந்தீங்க ஒரு காரையாவது எடுங்க.
நல்லா இருக்கு. என்ன இதில் இந்த ஒரு பிராண்ட் நியூ வெஹிக்கிள் நிறைய இறக்கி இருக்கிறான். இங்கே பாருங்க, இதுலேயும் வந்து இருக்கு, இஞ்சாலையும் இருக்கு.
அப்ப சந்துரு அண்ணாண்ட வாய்ஸ் போகுதுன்னு பார்த்தா அது வீடியோவில்.
இஞ்சால பார்த்தீங்கன்னு சொன்னால் electric motor bike, electric motor bike இந்த டீட்டெயில்ஸ் வந்து போகுது.
ரேடியன்ஸ் சொல்லி ஆ okay, radiant அதில் வருமா? இந்த ரேடியன்ஸ் சொல்லி வருது தானே, அது விட இன்ஜின் வந்து ஸ்டார்ட் ஆயிருக்கானு வேணும். ஓகே, அதுக்கப்புறம் நீங்க ரேஸ் பண்ண போவாங்க.
சந்துரு அண்ணாட வீடியோ வந்து இதில் போகுது. வேறங்க இந்த சந்துரு அண்ணாட வாய்ஸ்க்கு
சந்துரு அண்ணாண்ட வாய்ஸ் கேக்குதுன்னு பார்த்தா அது வீடியோவில்.
ரெண்டு பக்கமும் இண்டிகேட் இண்டிகேட் வந்து சிக்னல்.
நான் நினைச்சேன் வந்து நிக்கிறாரோ ஒருவேளை.
ரைட் ரைட். இங்கால வந்து ஜேசிபி ஜேசிபி
அதுக்கு சேஃப்டியாக இருக்கும் வரல நாங்கள் இந்த பைக்கை srilanka வில்.
இங்கே
சரி, இது என்ன? இது கார் கீ மாதிரி இருக்குது.
போடு போடு.
இதுதான் ஒரு கீயா?
அவர் சின்ன வெஹிக்கிள்
இதுல
ஒரு சிரிச்சு விடுங்க, சிரிச்சு விடுங்க.
விளையாடுறாரு, இப்போ பெரியது வந்தோன்னா இருக்கும்னு ஆசைப்படுறாரு.
germany நாங்க தான் கீயை போட்டு நாங்கள் இதெல்லாம் கட் பண்ணிருக்கோம். இது வந்து கார் மாதிரி.
எங்கே பார்த்தாலும் பிராண்ட் நியூ வெஹிக்கிள் தான். இந்த பாருங்க, பிராண்ட் நியூ வாகனங்கள் வந்து அதிகரித்து விட்டது இப்போ இங்கே யாழ்ப்பாணத்தில்.
ம்
இதால் வந்து இதில் இங்கே இங்கெல்லாம் வந்து பிளாஸ்டிக் கூடைகள், அதுகளை வீட்டுக்கு தேவையான உபகரணங்கள்லாம், இங்கே ஆஃபீஸுகளுக்கு தேவையானது எல்லாமே இருக்குது இங்கால.
ம் இதெல்லாம் வந்து ம்
இங்கே பாருங்க, இதுலேயும் வந்து பிராண்ட் நியூ வெஹிக்கிள்.
இங்கால பாருங்க, ரோல்ஸ் இருக்கு, ரோல்ஸ் இருக்கு.
என்ன இருக்கு? ரோல்ஸ் இருக்கு. இங்கே பாருங்க, சொசேஜ் பன் சொசேஜ் இருக்கு.
இங்க பாருங்க, ரோல்ஸ் இருக்கு, சொசேஜ் இருக்கு. அப்பா ஒரு சொசேஜ் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை
என்னது என்னது
அந்த டிராவல் பண்ற ஆக்கள் ஓடி பெரிய பெரிய ஜமன் மாதிரி இருக்கும்.
இந்த பெரிய பெரிய மோட்டர் சைக்கிள்லாம் நிற்கிது. செகண்ட் ஹேண்ட் ஆகும் இதெல்லாம் வந்து. ம்
இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு யாழ் பல்கலை கண்காட்சியில் காலை முதல் உங்களுக்காக நிறைய விஷயங்கள்
என்ன இருக்கு அங்க?
எனக்கு தேவையான சாமான் எல்லாம் அந்த இருக்கு.
வந்து இதற்கிடையில் நினைவுச்சேரி மோட்டார் கம்பெனி லிமிடெடால இன்றைய தினம் அறிமுகம் செய்திருக்கும் டிவி மொபிலிட்டி the all new electric வாகனம், அதாவது பஜாஜ் எலக்ட்ரிக் த்ரீ வீலர் இன்றைய தினம் அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கிறது.
என்ன இருக்கு? ஆ ரைட், அகல்யா தேடினது இதுதான். என்ன என்ன செக்ஷன்? வாங்க போவோம் உங்களோட செக்ஷனுக்கு. அவருக்கு வந்து பேக்கிங் ஐட்டம், பேக்கரியோட சேர்ந்த ப்ராடக்ட்கள் வந்து வாங்குறது விருப்பம்.
இலங்கை முழுவதும் நாடளாவிய ரீதியில் உங்களுக்காக நேற்று நேற்று மறுதினமும் முன்தினமும் உங்களுக்காக அறிமுகப்படுத்தப்பட்டிருந்தது.
இதுல வந்து எல்லாமே இருக்கு பாருங்க. பேக்கிங் ஐட்டம், இந்த அவன் எல்லாம் பெரிய பெரிய அவன் எல்லாம் இருக்கு. என்ன
டூ வீலர் மற்றும் பஜாஜ் எலக்ட்ரிக் விஷயங்கள் வந்து
வாங்கி தர போறீங்களா?
என்னது
வாங்கி தர போறீங்களா?
நிறைய உங்களுக்காக அறிமுகப்படுத்திருக்காங்க.
விசாரிச்சு பார்ப்போம் என்ன விலையன்.
ஓகே.
ஆ அவன் கனவு என்ன, இப்படி பெரிய பேக்கரி வைக்கணும், பேக்கரி வைக்கணும்னு கனவு அவங்களே.
உங்களுடைய டீம் வந்து ரெடியா இருக்காங்க. அதே போல கேம் ஷோ எல்லாமே நடந்துருக்கு.
அப்ப இல்லையா?
பேக்கரி
பார்த்தீங்கன்னா நீங்க
இந்த பாருங்க,
வைக்கணும்னு கிணவி.
கால் போகலாம்.
பெரிய பெரிய அவன் இதெல்லாம் என்ன நான் பெருசு, டபுள் சைஸ் அவன், பெருசு பெரிய அவன்.
பே பண்ணணும் அப்படின்னா தெரிவு செய்யும் போது, கொள்முதல் செய்யும் போது அதிகபட்சமாக நாங்கள் நினைவில் வைத்திருப்போம்.
ஓ என்ன விசாரிக்கலையா?
அதிக தூரம் செல்லக்கூடியதாகவும் தேவையில்லாமல்
ஏன்
நாங்க வீடியோ எடுக்க தானே வந்து, நாங்க
இருப்பதும் அதிக சேமிப்பு
வீடு இருக்க?
பர்ச்சேஸ் பண்றதுக்கு வரையில.
அதிக பாதுகாப்பு எல்லோரும் இருக்க வேண்டும்
ஆ அவன் மட்டும் விட்டா பர்ச்சேஸ் பண்ணிடுவீங்க.
ஓ
அப்படின்றதுக்காக தான் மோட்டார் சைக்கிள் அது மட்டுமல்லாமல் ஸ்கூட்டர் டயர்கள்
நீங்க தான் சொன்னீங்க இன்றைக்கு வீடியோ எடுக்கிற மட்டும்தான் பர்ச்சேஸ் பண்றேன்ட்டு.
ஓ ஆ இப்போ நாளைக்கு வந்து அப்படியே பார்ப்போம் என்னென்ன இருக்குன்னு பார்த்துட்டு, எங்களுக்கு தேவையானது என்னென்ன இருக்குன்னு பார்த்துட்டு அப்புறம்
இப்பொழுது நீங்கள் இங்கு பெற்றுக் கொள்ளக்கூடியதாக இருக்கும். உங்களுடைய ராயல் அப்படின்னு சொன்னா உங்களுக்கு பதினைந்து வீதம்
சரி,
நாங்கள் போயிட்டு வாங்குவோம்.
டிஸ்கவுண்ட் கூட இப்போ இந்த தருணத்தில் நீங்கள் பெற்றுக் கொள்ளலாம்.
அங்க பாருங்க சாப்பாடு கடையெல்லாம் நிறைய இருக்குது.
உமக்கு சாப்பாடு சாப்பாடு.
ஒவ்வொரு பாகங்களும் நீங்கள் இப்பொழுது இந்த தருணத்தில் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கிறது.
இதுல வந்து டேவிட் பீரிஸ் மோட்டார்ஸ் கம்பெனின்னு வந்து பெரிய ஒரு ஸ்டோல் ஒன்று அடிச்சுக்காங்க பாருங்க. பெரிய ஒரு ஸ்டோல் ஒன்று அடிச்சுக்கிறாங்க டேவிட் பீரிஸ் மோட்டார்ஸ் கம்பெனின்னு. எங்க பார்த்தாலும் பிராண்ட் நியூ வெஹிக்கிள் தானே, ஒரு ஒரு கம்பெனியின் பிராண்ட் நியூ வெஹிக்கிள் வந்து வச்சிருக்காங்க.
அப்படியே நிறைய பொருட்கள்லாம் அப்படியே பரிசுகள்லாம் எடுத்துட்டு போனீங்க அப்படின்னு சொன்னா இன்னும் நல்லா இருக்கும்ல. முன்னாடி போயிட்டு இருக்கு
இதுலயும் பார்த்தீங்கன்னு சொன்னா பிராண்ட் நியூ வெஹிக்கிள் பாருங்க. ஒரு ஒரு பிராண்ட்ல வந்து பிராண்ட் நியூ வெஹிக்கிள் வந்து அசட் லைன் லீசிங் கம்பெனி.
எம்ஆர்எஸ் மோட்டார் சைக்கிள் மற்றும் ஸ்கூட்டர் டயர்கள் உங்களுக்காக இருக்கிறது.
இங்கே மோட்டர் பைக் மோட்டர் பைக் வந்து எல்லாம் பிராண்ட் நியூ மோட்டர் பைக்கெல்லாம் வந்துருக்கு.
உலக புகழ் பெற்ற எம்ஆர்எஃப் மோட்டார் சைக்கிள் மற்றும் ஸ்கூட்டர் டயர்கள் அப்படின்னு சொல்லி உங்களுக்காக சொல்லலாம்.
பல்சர் இருந்தா பாருங்க, இதுல இருக்கிறது முழுக்க பிராண்ட் நியூ மோட்டர் பைக்.
அதிக தூரம், அதிக சேமிப்பு, அதிக பாதுகாப்பு இது எல்லாமே இருக்கு.
அங்கெல்லாம் வந்து த்ரீ வீலர் வந்து இருக்கு பாருங்க. அது
நாங்கள் டயர் தெரிவு செய்யும் போது பார்த்து நுணுக்கமா தெரிவு செய்யணும்.
பிரம்மாண்டமான ஸ்டோல் ஒன்று வந்து இந்த முறை போட்டிருக்காங்க. இதுல வாகனங்கள் வந்து பிராண்ட் நியூ வந்தபடியா பெரிய ஒரு ஸ்டோல் போட்டுருக்காங்க டேவிட் பீரிஸ்ல வந்து.
இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் கவனித்து அவதானமா நாங்க செய்யணும். உதிரி பாகங்களை பயன்படுத்திக் கொள்ளலாம்.
ரைட், நாங்கள் அப்படியே இனி வீட்டை போகலாம். எல்லாம் பார்த்துட்டு நினைக்கிறேன்.
என்ன பாத்துட்டோம்?
அப்ப
எவ்வளவு பாக்க இல்ல, பாத்துட்டோம்னு சொல்றீங்க. வாங்க நான் கூட்டிட்டு போறேன்.
ஆஹ் எடுத்துட்டேன்.
ஆ சரியா,
நடுவுல இருக்கிறது ஃபுல்லாவே பாக்க இல்ல,
மூன்றுமே ஒண்ணா இல்ல, ரெண்டு ஒன்றா ஒன்று
நடுவில் ஸ்டோவ்ல காணே இல்லையா?
நாங்க போகவே இல்ல.
பயன்படுத்தாரு. ஆனா ஒன்றுதான் எடுக்கலாமா இல்லாட்டி ரெண்டு எடுக்கலாம்?
ஆ நாங்கள் போவே இல்லை, அதுதான் விஷயம்.
ஓ
ம் சரி சரி.
சரி, இப்ப அவர் வந்து ரெண்டு எடுத்துட்டாருல்ல.
சரி வாங்க இங்க போவோம்.
இங்க சாப்பாடு சாப்பாடு சாப்பாடு.
ஆஹ் ட்ரை அகைன் அப்படின்னு சொல்லி வந்திருக்கு. அவர் மறுபடியும் ட்ரை பண்ண போறாரு.
சரி அம்மா
ட்ரை பண்ணி ஆனா பெரிய கிஃப்டா வச்சுட்டு போகலாம்.
வெடிங்க புறாயம் வந்து நான் உடம்பு வச்சுட்டேன் உடம்பு வச்சுட்டேன் பல பேர் சொன்னாங்கல்ல. காரணம் என்னன்னா சாப்பாடு.
பசங்க எல்லாம் வந்திருக்காங்க. உங்க எல்லாருக்குமே வாய்ப்புகள் வழங்கப்படும்.
மூணு நேரத்துக்கு ஆறு நேரம் சாப்பாடு தந்தா அப்படிதான்.
தொடர்ச்சியா நீங்க இருந்து பொறுமையா விளையாடி பரிசுகளை வீட்டுக்கு எடுத்துட்டு போகலாம்.
வாங்க, வந்ததுக்கு போய் மச்சம்
ஓகே வாங்க, இதெல்லாம் வெஜ்.
நீங்க எந்த விதமான காசும் கட்டணமும் செலுத்தப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லி இல்ல.
இன்றைக்கு வெள்ளிக்கிழமை என்றபடியா இங்க வந்து போயிடலாது.
நீங்க அமைதியா விளையாடிட்டு பரிசுகளை மட்டும் வாங்கிட்டு போகலாம்.
சோ சேட். இன்றைய வெள்ளிக்கிழமை அப்பா, இன்றைய வெள்ளிக்கிழமை
நான்
உங்களுக்காக ஏற்பாடு செய்திருக்கிறார்கள் டேவிட் பீரிஸ் மோட்டார்
மறந்துட்டீங்களா?
ஞாபகம் அம்மா வீடியோ பாப்பா, அதான் பிரச்சனை.
கம்பெனி வந்திருக்குது. உங்களுக்காக டேவிட் பீரிஸ் மொபிலிட்டி அப்படின்ற
இதை கிட்ட
ரைட்,
ஆல் நியூ
பார்க்கணும்னு கேட்டேன் நான்.
இந்த பாருங்க ரைடர்ஸ், மோட்டர் பைக் ரைடர்ஸ் நிற்கிறாங்க பாருங்க.
எலக்ட்ரிக் வாகனங்கள் இன்றைய தினம் உங்களுக்காக அறிமுகப்படுத்திருக்கு.
ஓ பெரிய பெரிய பைக்கில் பாருங்க.
டூ வீலர் மற்றும் த்ரீ வீலர். இந்த டூ வீலர் பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும், நாங்க முன்னெல்லாம் பார்ப்போம் இந்த மாதிரி டூ வீலர் வந்து இந்தியாவில எல்லாம் யூஸ் பண்ணுவாங்க.
அம்மா ஏமாத்தி ஏமாத்தி
ஒரு
சாப்பிட்றதுக்காக சைக்கிள் வருவோம் வருவோம். ஏன்னா எல்லாம் பார்க்குற இடமெல்லாம் சொசைட்டி பண்ணு.
நல்லா பொய் சொல்லுங்க, நல்லா பொய் சொல்லுங்க, பொய் பொய்யா சொல்லுங்க.
ஆ ம்
சரி, இந்த பக்கமா
அங்க நாங்க அந்த
சாப்பிட்றதுக்காக வருவோம்.
விளையாடுறதுக்கு ரொம்ப ஆர்வம் காட்டிட்டு வராங்க.
செக்ஷன் எல்லாம் பார்க்கவே இல்லை.
நிறைய பேர் வந்திருக்காங்க.
அங்காளையா?
உங்க எல்லாருக்குமே வாழ்த்துக்கள்.
சரி, இன்னொரு நாள் வந்து வடிவையா சுத்தி பார்ப்போம். இப்போ நாங்கள் மேலோட்டமாக பார்த்து நாங்களா என்ன இருக்குன்னு சொல்லி இன்னொரு
குறித்த
ஒரு ஓட்டமா ஒரு
நாள் வந்து பார்ப்போம். சரியா?
முக்கியம். ஓகே, சொல்லிட்டே இருக்கும்போது அதுக்காக பாருங்க.
ஓட்டமாவும் பார்க்க இல்லை.
போவோம் போயிட்டு. என்ன என்ன
நீங்க போயிட்டு வாங்க, நாளைக்கு வந்து கூட்டிக்கொண்டு போங்க. போங்க, ஓ போங்க.
நாளைக்கு வந்து கூட்டிக்கொண்டு போங்க.
அங்க அந்த இந்த செக்ஷன் எல்லாம் போகவே இல்லை.
ரைட், நாங்கள் வெளிக்கிடுவோம். நாளைக்கு போய் பார்ப்போம். நாங்கள்
நீங்க போய் சொல்றீங்க, நாளைக்கு எடிட்டிங் கண்டு இருந்துருவீங்க.
நாளைக்கு போய் பார்ப்போம். சரியா? ஓகே.
நீங்க எடிட் எடிட் இருந்துருவீங்க. போங்க.
இங்கே எல்லாம் நான்வெஜ் தான் இருக்கு. சரியா? வெஜ்ன்றதே இல்லை. இங்கே பாருங்க, இதில் எல்லாம் பிராண்ட் நியூ வாகனங்கள் தான் முழுக்க. எங்கே பார்த்தாலும் சாப்பாடு கடையாக தான் கிடக்கு, சாப்பிட்ற மாதிரி தான் கிடக்கு. ஆனால் என்ன நான்வெஜ்ஜாக இருக்கு எல்லா இடம் கூடுதலாக. ஜூஸ் ஜூஸ் ஏதாவது வேணுமா?
வேணாம். ஆனா நிறைய வெஹிக்கிள்ஸ் தான் இருக்கு.
ஓ இல்லை பாருங்க, எங்கே பார்த்தாலும் சாப்பிட்றதான்.
இஞ்ச மோட்டு நிக்கிற, மோட்டு நிக்கிற, இந்த மோட்டு பத்துட்டு மோட்டு நிக்கிற,
என்ன நிற்கிது? மோட்டு பட்டுல நிற்கிது.
மோட்டு நிக்கிறார். மோட்டு
எல்லா இடம் பிராண்ட் நியூ வாகனங்கள்லாம் பாருங்க. இந்தா.
அவர் உங்களுக்கு போஸ்ட் கொடுக்குறாரு. நீங்க வீடியோ எடுங்க அவரை.
ஆ ரைட்.
அவர் வடிவா போஸ்ட் கொடுக்குறார்.
சிறியவர்கள் பெரியவர்கள் எல்லாருமே இதுல பங்கு பெறலாம்.
இந்த முறை அதிகம் இங்க இருந்தது என்ன சொல்றீங்க?
உங்களுக்கான வாய்ப்புகள் மூன்று தடவை வழங்கப்படும். உங்களுடைய இளமை நோக்கி உங்களை
அதிகம் பார்க்க இல்லைன்றத சொல்றேன் நான்.
அதிகம் பார்க்கல. என்ன அதிகம் வந்து பிராண்ட் நியூ வெஹிக்கிள்லாம் வந்து இருக்கு.
அதிகம் பார்க்கல அது. ஓ உண்மைதான்.
இங்க வந்து அதிகம் எல்லாமே பிராண்ட் நியூ வெஹிக்கிள்லாம் கூட இருக்குது. வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இந்த மாதிரி அதையும் அப்படியே காட்டுறோம். மகேந்திரா இங்க பாருங்க, டஸ்ட்டு இவ்வளோ டஸ்ட்டு பிடிச்சிட்டு அவ்வளோத்தும் டஸ்ட்டு பிடிச்சிட்டு பாருங்க.
உங்களுக்கு கொண்டு
ஒரு நாள்ல இப்படி டஸ்ட்டு பிடிச்சிருக்கு. இப்படியே கோவம் கோவமா விட வர்றீங்களா?
கோபமா விடைபெறேன் நான். ஓ நான் கோபமா விடைபெறேன்.
ஆ ஐஸ்கிரீம் இருக்குது. சரி, அதாச்சும் வாங்கி தரேன். அங்கே பாருங்க, அதில் ஐஸ்கிரீம் இருக்குது, அதாச்சும் வாங்கி தரேன் வாங்க.
ஐஸ்கிரீம் வேண்டாம். அங்க பாருங்க, எல்லாம் கண்ணுக்கு முன்னால சொசைட்டி எல்லாம் டான்ஸ் ஆடுது.
என்ன டான்ஸ் ஆடுது?
சொசைட்டி எல்லாம் டான்ஸ் ஆடுது.
சொசேஜ் எல்லாம் டான்ஸ் ஆடுது. வெள்ளிக்கிழமை இங்கால உள்ளூர் ஆட்கண்ட உற்பத்தி பொருட்களா இங்கால இருக்கிறது என்ன?
ம் ம்
உள்ளூர் ஆட்கண்ட உற்பத்தி பொருட்கள் இதில் வந்து இருக்கிறது. இங்கால எல்லாமே இருக்குது. ஆர்ஆர் காஃபி, ஆர்ஆர் பிரியாணி மாதிரி ஆர்ஆர் காஃபி.
கோபமா விடைபெறேன் நான்.
என்னது ஒன்றுமே வாங்கி தரையில.
நீங்க ஒன்றுமே வாங்கி தரல. இந்த காசுல தான் நான் சமோசா வாங்கினேன்.
ஆ அது சரி, சாப்பிட்டதே மறந்துட்டேன்.
சரி, சமோசா இல்ல, சமோசா. அட அது கொஞ்சமா சாப்பிட்டபடியா எனக்கு ஞாபகம் இல்லை.
ம் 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 சரி, நாளைக்கு வந்து நாங்கள் பார்ப்போம்.
வாங்க,
இந்த வெள்ளிக்கிழமைன்றபடியா ஒன்று சாப்பிடுவோம்.
நீங்க நாளைக்கு போய் சொல்லுவீங்க. நீங்க வீடியோ காண்டி போய் சொல்றீங்க. நீங்க நாளைக்கு வர மாட்டீங்க, எனக்கு தெரியும், நீங்க பிஸி.
நாளைக்கு வருவோம் வருவோம்.
இல்ல இல்ல இல்ல
சரியா? Okay right. இந்த காலில் வந்து நாங்கள் விடப்படுறோம். புதுசாக பார்க்க மறக்காம.
அப்ப நீங்க சொன்னீங்க இல்ல இல்ல ஐஸ்கிரீம். அப்ப ஐஸ்கிரீம் வாங்கி தாங்க சொல்றேன்.
சரி ஓகே,
சப்ஸ்கிரைப் ஐஸ்கிரீம் வாங்கி தந்தா தான் சொல்லுவேன்.
சரி வாங்கி தரேன். இந்த காலை நாங்கள் இதை முடிச்சு.
ஐஸ்கிரீம் வாங்கி தராட்டிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்கோ. வாங்கோ.
ஓகே ரைட், வாங்கி கொடுப்போம், ஐஸ்கிரீம் வாங்கி தரேன். சரி, நாங்கள் இந்த காலையில் இதோட முடிச்சு கொள்கிறோம்.
சரியா?
புதுசாக பார்க்கறேன் மறக்காம.
ஓகே, பாய். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஐஸ்கிரீம் வாங்கி தந்தா.
பாய் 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 பாய்.
பாய்.